எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே படிப்பினை தரக்கூடிய வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா இமாம் மஹ்தி அவர்கள் வந்து சவுதியில் தோன்றியிருக்காங்க, மன்னரே நேரடியாக வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்குது. அதை பற்றியான செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் பல இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இமாம் மஹ்தியை பற்றியான செய்திகள் வந்துட்டுருக்கு, தஜ்ஜாலை பற்றியான செய்திகள் வந்துட்டுருக்கு. ஏன் அப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க, மறுமை நாளுடைய அடையாளமாக இவையெல்லாம் சொல்லிட்டு போனாங்க. அதனால மறுமை நாளை நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறனால இந்த மாதிரி நிகழ்வுகளை என்ன பண்றாங்க, கண்ணுறுத்தி கவனிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, நாங்க தான் இமாம் மஹ்தின்னு சொல்லியே என்ன பண்ணிடுறாங்க, வெளியே வராங்க. அப்படி ஒரு மனிதன் வந்திருக்காரு. அதை வந்து பாத்தீங்கன்னா சோதிச்சு பார்த்துருக்காங்க. முதல்ல வந்து சோதிக்கிறதுக்கு முன்னாடி நபி அவர்கள் என்ன சொன்னாங்க, இமாம் மஹ்தி அப்படிங்கிறவங்க யாரு, அவங்க என்னுடைய வம்சாவளியில வருவாங்க. அதுவும் ஃபாத்திமா நாயகி அவர்களுடைய, அதாவது நபி அவர்களுடைய மகளார் ஃபாத்திமா நாயகி அவர்களுடைய வம்சாவளியில வரக்கூடிய மனிதராக தான் இமாம் மஹ்தி அவர்கள் இருப்பாங்க. அவருடைய பெயரும் என்னுடைய பேரும் ஒத்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இமாம் மஹ்தி அவர்களுடைய தந்தை பெயர் அப்துல்லாவா இருக்கும். அதேமாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை பேரும் அப்துல்லாவா தான் இருக்கு. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில அடையாளங்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப உயரமாக இருப்பாங்க, அவர்களுடைய முகம் பார்க்கறதுக்கு பிரகாசமாக இருக்கும், அவர்கள் கம்பீரமாக இருப்பாங்க. இன்னும் அவர்களுடைய 40 வருடம் வரையும் அவர்களுக்கே வந்து அவங்க இமாம் மஹ்தி தான் அப்படிங்கிறது தெரியாது. இன்னும் வந்து அவர்கள் இந்த உலகத்துல தோன்றக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலமா இருக்கும்னா இறுதி காலமா இருக்கும். அது மறுமை நாளுடைய அடையாளமா இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா மறுமை நாளுடைய சின்ன சின்ன அடையாளங்கள் நிறைய முடிஞ்சிருச்சு. ஆனா பெரிய அடையாளங்கள் இன்னும் வராம இருக்கு. அதுல இமாம் மஹ்தி அப்படிங்கிறவங்க முக்கியமானவங்க. அவங்க வரும்போது இந்த உலகமே போர்க்களமா இருக்குமாமா. எல்லா பக்கமுமே நிம்மதி இல்லாம சண்டை சச்சரவு போயிட்டு இருக்கும். சொன்னாலும் சொல்லாட்டினாலும் இப்ப பாலஸ்தீன விஷயத்துல பாத்துட்டீங்கன்னாவே தெரியும், சண்டை சச்சரவாக தான் இருக்கு. பத்தாவதுக்கு வறுமை, கஷ்டம், துன்பம், துயரம்னு சொல்லிட்டு உலகமே வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்குமாமா. இப்பவே கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு பாலஸ்தீன் விஷயத்துல. ஆனா இன்னும் சொன்னாங்க, மினா இருக்கு பாருங்க, அங்க மினா கூடாரமே அந்த ஏரியாவே ஃபுல்லா பாத்தீங்கன்னா அங்கேயே போர் நடக்கும்னு இருக்காங்க. ஆனா அங்க போர் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா இப்ப அங்கேயெல்லாம் போர் நடக்கல, சவுதி பக்கம் போர் நடக்கல. ஆனா சொன்னாங்க இமாம் மஹ்தி வரும்போது அங்கேயே போர் நடக்கும். அவர்கள் என்ன பண்ணுவாங்க, போர் சமயத்துல வந்து வெற்றி பெறுவாங்க. அது மட்டும் இல்ல, அவர்களுக்கு பின்னாடிதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நின்று தொழுகுவாங்கன்னு வந்திருக்கு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் அந்த நேரத்துல போரும் சண்டையும் சச்சரவுமா இருக்கும் போதும், அதேமாரி வறுமையும் துன்பமும் துயரமுமா இருக்கும் போதும் மக்களிடத்துல ஈமான் இல்லாம ரொம்ப பலவீனமா இருப்பாங்க. எல்லாருமே குழப்பத்துல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாத்துல நிலையா இருக்க மாட்டாங்க. இஸ்லாம் உலகம் முழுவதும் பரவி இருந்தாலும் ஈமான்தாரிகள் கம்மியா இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குழப்பகரமான சூழ்நிலையில தான் இமாம் மஹ்தி அவர்கள் தோன்றுவாங்க. அப்படி தோன்றக்கூடியவர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து மக்காவை வந்து கைப்பற்றுவாங்க. கைப்பற்றி அவர்களை என்ன பண்ணுவாங்க, வழி நடத்துவாங்க, நேர் வழிப்படுத்துவாங்க. அதே சமயத்துல தஜ்ஜாலை என்ன பண்ணுவாங்க, அவர்கள் தான் வீழ்த்துவாங்க. இந்த மாதிரி சில அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இமாம் மஹ்தி அவர்களுக்காக சொல்லிட்டு தான் சென்றிருக்காங்க.
அவர்கள் மறுமை நாளுடைய பெரும் அடையாளமாக இருக்காங்க. அப்படிப்பட்ட இமாம் மஹ்தி வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவ்வப்போது பல நாடுகள்ல இருந்து சில மனிதர்கள் தோன்றி கொண்டே இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா காபாவுக்கு வேற என்ன பண்றாங்க, அந்த மனிதர்கள் வராங்க. வந்து என்ன பண்றாங்க, தங்களை வந்து இமாம் மஹ்தின்னு காமிச்சுக்கிற நினைக்கிறாங்க. அந்த சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து ஒரு மனிதரை தான் வந்து சவுதி கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, சோதிச்சு பார்க்குறாங்க. எதெல்லாம் நபி அவர்கள் சொன்னாங்களோ அதெல்லாம் நடந்திருக்கா, நபி அவர்களுடைய வம்சாவளியில இவர் வந்திருக்காரா, நபி அவர்கள் சொன்ன மாதிரி நடந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரியான முழு நிகழ்வுகளும் ஒத்து போகலைன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு வந்து சவுதி என்ன பண்ணியிருக்காங்க, மறுத்திருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இமாம் மஹ்தின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இப்போ தோன்றிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு நான் தான் கடைசி நபின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நபின்னு வேற சொல்லிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கூட யூடியூப்ல வந்து யாரோ ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, நான் தான் கடைசி நபின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பல இடங்கள்ல என்ன ஆயிடுச்சுன்னா இப்போது குழப்பங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்கும் இமாம் மஹ்திக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்ட்டு. இருந்தாலும் அந்த மாதிரி சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா அவர்களுக்கு அது ஒரு என்ன ஆயிருதுன்னா தொழிலாக மாறிடுதுங்கிறனால அவர்களை வச்சு என்ன பண்ணுவாங்க, அவர்களிடத்துல எல்லாரும் வந்து என்ன பண்ணுவாங்க, வந்து ஏதாவது வாக்கு கேட்பாங்க, ஏதாவது காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த மாதிரி பேரும் புகழுக்காகவும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சிலர் வந்து குழப்பத்தை உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ் தான் காப்பாற்றணும். இப்படி வந்து பார்த்தா நான் தான் மஹதி, நான் தான் வந்து தஜ்ஜால்னு சொல்லிட்டு கூட என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, உலக மக்கள்ல நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இறுதி நாட்களை நோக்கி தான் நம்ம போகிறோம். இருந்தாலும் இன்னும் ஒரு சில அடையாளங்கள் பாக்கி இருக்குது மறுமை நாளுக்கு. அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம அடைந்து கொள்ளலை அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கலாம். இப்போதும் உலகம் நிம்மதி இல்லாமல் சண்டை சச்சரவோடு இருந்தாலும் சரி, இன்னுமே மோசமான நிலைமை வரும்னு சொல்லிட்டு நம்ம அறிவிப்பில் பார்க்க முடியுது. அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அதுக்கு முன்னாடி நாம் செய்து கொள்ள வேண்டிய விஷயம் ஈமானை பலப்படுத்தி கொள்வது தான். அல்லாஹையும் அல்லாஹுடைய வேதத்தையும் நபியும் பற்றி பிடித்து கொள்ளுங்க. அல்லாஹ் நம்மளை நேர்வழிப்படுத்துவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.